பேசுவாங்க.
அது சரி, இப்ப எதுக்கு அதெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? மீனா சமையல முடிச்சிட்டியா இல்லையா?
பாவிகளா, என்னடா பேசுறீங்க? என்ன சதி திட்டம்டா தீட்டுறீங்க?
என்ன பேசிட்டு இருக்கிற நீ? என்ன பேசிட்டு இருக்க?
ஏங்க, அதுக்காக நாமெல்லாம் சாப்பிடாம இருக்க முடியுமா?
ஏறு சிரிச்சா கூட எரிச்சல் ஏத்துறாங்க நிறைய பேரு. நீயே இரிட்டேட் பண்ற. ஏய் ஏண்டா?
ஓ அப்படியா, சரி. இப்ப கடைக்கு போய் ரெண்டு கிலோ சிக்கனை வாங்கிட்டு வந்துரு.
இறங்குனா அப்படி கிரிவலம் போயிருக்கியே, இல்ல சோறு தானே திங்கிற, இல்ல வேற ஏதாவது திங்கிறியா?
எனக்கு சிக்கன் பிரியாணி சாப்பிடணும் போல தோணுது.
பட்டு பத்தி பேசுங்கடா, வேற மேட்டரை பத்தி பேசாதீங்கடா. பேசுனா அசிங்க அசிங்கமா கேட்டுருவேன்டா அப்புறமேலு.
அதானே, பிரியாணி செஞ்சு சாப்பிடுற அளவுக்கு அப்படியே என்ன ஆண்டி உங்களுக்கு சந்தோஷமா இருக்கு?
உனக்கு உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற, எரும மாடு மாதிரி இருக்கியே.
அம்மா ஆசைப்படுறாங்க.
மனோஜ், நீங்க சும்மா எல்லாத்துக்கும் ஆண்டிக்காக சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காதீங்க.
என்னடா பாக்குற, என்ன முறைக்கிற? பிஞ்சு போயிரும் பாத்துக்க. போடா போடா.
இதெல்லாம் சுத்தமா எனக்கு பிடிக்கல. நீ பேசுறத பார்த்தா உன் மேலதான் எனக்கு சந்தேகமா இருக்குது.
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம். ஏன் மேலையா?
சரி விடுங்க, நான் ரவிக்கு போன் பண்ணி அவனை பிரியாணி செஞ்சு எடுத்துட்டு வர சொல்றேன்.
இருக்கும்டா, அடுத்தவங்க காசுல ஆட்டையை போட்டு வாங்கினா நல்லா இல்லாமையா இருக்கும்.
ஆ சொல்லுங்க ஆண்டி, நானும் போன் பண்ணி ரவி கிட்ட எதுவும் எடுத்துட்டு வராதன்னு சொல்லிடுவேன்.
ஊத்து விட்டு ஓட விட்டுருவேன். சரிப்பா, நீ நினைச்சுக்கிறியா நீ? போ
சாப்பிட்டு அப்புறம்
ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல போய் செலிப்ரேஷன் பண்ற மாதிரி பிரியாணி சாப்பிடணும்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
என்ன நல்லா இருக்கு?
கை நல்லா இருக்கு.
கையில அடிபட்டுருச்சு. வேற நல்லா இருக்கு. கால்ல இன்ஜுரி ஆயிருச்சு.
அவன பிரியாணி செய்யவா?
நான் சாப்பிடறதுக்கு கேட்டேன், கீழே கொட்டுறதுக்கு இல்ல.
ஆடக்கூடாது அதுக்குதான். அதாவது ஆடியது ஒரு ஆட்டம் என்று ஆடாதோர் சொல்வது ஒன்றுன்னு சொல்லுவாங்க.
முடியல, நீ எதுவுமே செய்ய தேவையில்லம்மா.
ஆமா ரோகிணி, உனக்கு தான் சமைக்க வராதுல்ல.
தெரியாம சொல்லிட்டு. ஆனால் உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி. சொல்றால என்ன அடி சிங்சக்குங்கிறீங்க.
மீனா, நான் என் அப்பா கிட்ட சொல்லி கவர்மெண்ட் அபிஷியல் யார்கிட்டயாவது பேச சொல்லவா?
போல குருளு, நானே பாத்துக்கிறேன்.
பண்ணிட்டு தான் சார் வந்திருக்கேன்.
நீ கவலைப்படாத, நான் இருக்கேன்.
நீங்க யார் முதல்ல?
சார் நான் ஏத்த வீட்டுல இருக்கேன் சார்.
சார்
உங்களுக்கு அதான் தேவையில்லை சார்.
அவங்க சொல்லி எவனோ ஒருத்தன் கடையை தூக்கி இருக்கான்ல, அவன் யாருன்னு முதல்ல கண்டுபிடிக்கணும்.
இங்க என்ன பண்ணிருக்க நீ? டியூட்டி டைம்ல இங்க என்ன பண்ணிருக்க நீ?
இல்ல
சாந்தி சிட்டி கலக்க சொன்னல. ஓடு ஓடு.
நீ பிரியாணி எல்லாம் அதிகம் சாப்பிட மாட்டியே, எப்பவாவது சந்தோஷமா இருந்தாதான் நீ சாப்பிடுவ.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர நிறுத்துற அவனை.
நாளா ஒருத்தி திமிர்ல ஆடிக்கிட்டு இருந்தா, இன்னைக்கு அவ திமிர் கொஞ்சம் அடங்கி இருக்கும்.
மென்டலி ப்ராப்ளம் ஆயிருச்சியா? நீ நல்லா சைக்காட்ரிஸ்ட பார்க்கணும்.
இல்ல உங்களுக்கு தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இப்ப அந்த கடையே இல்ல, தூக்கியாச்சு.
நான் சொல்றேன், இப்ப இது இருக்கட்டும். தேவையில்லாம பேசிட்டு இருக்கா. அதாவது எதுக்கு தேவையில்லாம லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான்.